திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 71வது திருப்பதிகம். தலம் திருக்குறும்பலா, பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். திருந்த மதிசூடி தென்னீர் சடைக்கரந்து தேவி பாகம் பொருந்தி பொருந்தாத வேடத்தால் காடுறைதல் புரிந்த செல்வர் இருந்த இடம் வினவில் ஏலம் கமழ் சோலை இனவண்டு யாழ் செய் குருந்த மணம் நாறும் குன்றிடம் சூழ் தன் சாரல் குறும்பலாவே. நாள் பலவும் சேர்மதியம் சூடி பொடியணிந்த நம்பா நம்மை ஆள் பலவும் தானுடைய அம்மான் இடம் போலும் அம்தன் சாரல் கீழ் பலவும் கீண்டு கிளை கிளையன் மதி மந்தி பாய்ந்து உண்டு விண்ட கோள் பலவின் தீம் கனியை மா கடுவன் உண்டுகளும் குறும்பலாவே. வாடல் தலைமாலை சூடி புலித்தோல் வலித்து வீக்கி ஆடல் அரவு அசைத்த அம்மான் இடம் போலும் அம்தன் சாரல் பாடல் பெடை வண்டு போது அலர்த்த பாதவிழ்ந்து பசும் பொன் உந்தி கோடல் மணம் கமழும் குன்றிடம் சூழ் தன் சாரல் குறும்பலாவே. பால் வெண்மதி சூடி பாகத்து ஓர் பெண் கலந்து பாடி ஆடி காலன் உடல் கிழிய காய்ந்தார் இடம் போலும் கல் சூழ் வெற்பில் நீலமலர் குவளை கண் திறக்க வண்டரற்றும் நெடுந்தன் சாரல் கோலமட மஞ்சை பேடையோடு ஆட்டு அயரும் குறும்பலாவே. தலைவாழ் மதியம் கதிர் விரிய தன் புனலை தாங்கி தேவி முளை பாகம் காதலித்த மூர்த்தி இடம் போலும் முதுவை சூழ்ந்த மலைவாய் அசும்பு பசும் பொன் கொழித்து இழியும் மல்கு சாரல் குலைவாழை தீம் கனியும் மாங்கனியும் தேன் பிழிற்றும் குறும்பலாவே. நீற்றே துதைந்து இலங்கு வெண்ணூலர் தன்மதியர் நெற்றி கண்ணர் கூற்றேர் சிதைய கடிந்தார் இடம் போலும் குளிர் சூழ் வெற்பில் ஏற்றேனம் ஏனம் இவையோடு அவை விரவி இழி பூஞ்சாரல் கோல்தேன் இசை முரளக் கேளா குயில் பயிலும் குறும்பலாவே. பொன் தொத்த கொன்றையும் பிள்ளை மதியும் புனலும் சூடி பின் தொத்த வார்ச்சடை எம்பெம்மான் இடம் போலும் பிழையம் தாங்கி மன்றத்து மண் முழவம் ஓங்கி மணி கொழித்து வயிரம் முந்தி குன்றத்து அருவி அயலே புனல் ததும்பும் குறும்பலாவே. ஏந்து திணி தின் தோள் இராவணனை மால்வரை கீழ் அடர ஊன்றி ஏந்து திணி தின் தோள் ராவணனை மால்வரை கீழ் அடர ஊன்றி சாந்தம் என நீரணிந்த சைவர் இடம் போலும் சாரல் சாரல் பூந்தன்னருவெங்கை கொத்து இருத்து மத்தகத்தில் பொழிய ஏந்தி கூந்தல் பிடியும் களிரும் உடன் வணங்கும் குறும்பலாவே. அரவின் அணையானும் நான் முகனும் காண்பரிய அண்ணல் சென்னி விரிவி மதி அணிந்த விகிர்தற்கு இடம் போலும் விரி பூஞ்சாரல் மரவம் இரு கரையும் மல்லிகையும் சண்பகமும் மலர்ந்து மாந்த குரவம் முறுவல் செய்யும் குன்றிடம் சூழ் தன் சாரல் குறும்பலாவே. அரவின் அணையானும் நான் முகனும் காண்பரிய அண்ணல் சென்னி விரவி மதி அணிந்த விகிர்தற்கு இடம் போலும் விரி பூஞ்சாரல் மரவம் இரு கரையும் மல்லிகையும் சண்பகமும் மலர்ந்து மாந்த குரவம் முறுவல் செய்யும் குன்றிடம் சூழ்தன் சாரல் குறும்பலாவே. மூடிய சீவரத்தர் முன்கூருண்டு ஏறுதலும் பின் கூருண்டு காடி தொடு சமனை காய்ந்தார் இடம் போலும் காடிதொடு சமனை காய்ந்தார் இடம் போலும் கல் சூழ்வேற்பில் நீடுயர்வே குனிய பாய் கடுவன் நீள் கழை மேல் நிறுத்தம் செய்ய கூடிய வேடுவர்கள் கூய் விழியா கை மறிக்கும் குறும்பலாவே. கொம்பார் பூஞ்சோலை குறும்பலா மேவிய கொள்ளேற்று அண்ணல் நம்பானடி பரவும் நான் மறையான் ஞான சம்பந்தன் சொன்ன இன்பாய பாடல் இவை பத்தும் வல்லார் விரும்பி கேட்பார். தம்பால தீவினைகள் போயகலும் நல்வினைகள் தளரா அன்றே. தம்பால தீவினைகள் போயகலும் நல்வினைகள் தளரா அன்றே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் குழல்வாய் மொழியம்மை உடனுரை அருள்மிகு குறும்பலாநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.